உறவுகளுக்கு வணக்கம். Welcome to Subaja vlogs. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். இனி நம்ம சேனல் என்னன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாமிர்தம் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீட்டில் வந்து பழங்கள் எல்லாம் நிறைய பழத்து இருந்துச்சு. ரீசெண்டாக பழனி கோயிலுக்கு போனப்ப பஞ்சாமிர்தம் வாங்கி சாப்பிட்டதுல பிள்ளைக்குமே ரொம்ப ஃபேவரேட் ஆயிட்டு, ஸோ இந்த பழங்களை வச்சு இன்னைக்கு பஞ்சாமிர்தம் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். பஞ்சாமிர்தம் பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து பழம் எடுத்திருக்கேன். ஒரு 7 போல் நல்லா பழுத்த வாழைப்பழம் எடுத்திருக்கேன். அப்புறமா 10 போல் டேட்ஸு கூட வந்து இது வந்து ஒரு 5 ஏலக்காயை பொடி பண்ணி சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட வந்து ஏலக்காய் தூள் இருக்குன்னு அதையும் கூட சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி போல் கருத்த முந்திரி எடுத்திருக்கேன். அரை கப்பு நாட்டு சர்க்கரை, 2 டேபிள் ஸ்பூன் நெய், ஒரு 1/4 கப்பு போல் தேன் எடுத்திருக்கேன். இது கூட வந்து முக்கியமாக கற்கந்தம் போடுவாங்க. எங்கிட்ட இப்போ கற்கந்து இல்லை, குழந்தையுமே அந்த கற்கந்தெல்லாம் கதிச்சு சாப்பிட்றது பெரிய விருப்பப்படலை. அதனால கற்கந்தை ஸ்கிப் பண்ணியிருக்கேன். நீங்கள் பண்ணும்போது கற்கந்தம் சேர்த்துக்கோங்க. வாங்க இப்போ எல்லாம் பழம் எல்லாம் வந்து தோலை உரிச்சு பஞ்சாமிர்தம் பண்ணலாம். இந்த மாதிரி நல்லா பழுத்த வாழைப்பழம் பார்த்து எடுத்துக்கோங்க. என்னதான் பஞ்சாமிர்தம் பண்ணுறதுக்கும் நல்லா இருக்கும். இதெல்லாம் இப்போ தோலை நீக்கி இந்த பவுல்ல சேர்த்துக்கலாம். பழங்கள் எல்லாம் இந்த மாதிரி தோலை நீக்கி எடுத்துக்கோங்க. இப்ப கை வச்சு பிசைஞ்சாச்சுன்னா பழங்கள் நிறைய நாளுக்கு இருக்காது, கெட்டு போயிடும். நல்லா பழுத்த பழங்களா இருக்கும்போது இந்த மாதிரி நம்ம வந்து ஸ்மாஷர் வச்சு ஸ்மாஷ் பண்றவும் ஈஸியா இருக்கும். இல்லைன்னா மிக்சி ஜாரில் கூட போட்டு அரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ வாழைப்பழத்தை நல்லா ஸ்மாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இந்த அளவு எடுத்துக்கலாம். இனி வந்து இது கூட டேட்ஸ் சேர்க்கலாம். டேட்ஸ் எல்லாம் வந்து சீதை ரிமூவ் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி டேட்ஸை சீதெல்லாம் எடுக்கும்போது கையை வந்து நல்லா வந்து காஞ்சிருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஈரம் எல்லாம் இருந்தாச்சுன்னா அந்த ஈர நினைப்பூட வந்து பஞ்சாமிர்தம் வந்து கெட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒன்றுனா சீதை ரிமூவ் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். 10 டேட்ஸ் போல எடுத்திருக்கேன். எல்லா டேட்ஸோடைய சீதையும் ரிமூவ் பண்ணிட்டு சேர்த்தாச்சு. மறுபடியும் ஸ்மாஷர் வச்சு ஒரு வாட்டி இந்த டேட்ஸ் எல்லாமே அப்படி நல்லா ஸ்மாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட அரை கப்பு போல நான்
உங்க இனிப்புக்கு ஏற்றவாறு சேர்த்துக்கோங்க.
கூட வந்து ஒரு கைப்பிடி போல முந்திரி, ஒரு 5 ஏலக்காயை பொடி பண்ணி எடுத்து வச்சிருக்கேன், அதை சேர்த்துருக்கேன். அடுத்தா 2 டேபிள் ஸ்பூன் நெய், அதையும் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 1/4 கப்பு போல தேன், அதையும் சேர்த்தாச்சு. இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். பழமும் நல்லா பழுத்த பழமா இருக்கும்போது பழத்துலையுமே நல்ல இனிப்பு இருக்கும். நம்ம தேன் சேர்த்திருக்கோம், தேன்ல இனிப்பு, டேட்ஸு, முந்திரி, கூடவே வந்து நாட்டு சர்க்கரை எல்லாத்துலேயுமே நல்ல இனிப்பு தான். எல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்து எல்லாத்தையும் சேர்த்ததுக்கு அப்புறமா மறுபடியும் ஸ்மாஷர் வச்சு முடிஞ்ச அளவு நல்லா ஸ்மாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இது கூடவே நான் சொன்ன மாதிரி கற்கண்டு இருந்துன்னா சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு பேனை நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். ஹீட் பண்ணிட்டு நம்ம ஸ்மாஷ் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, அதெல்லாம் இந்த பேன்ல சேர்த்து கொஞ்சம் நல்லா கொஞ்ச நேரம் கிண்டி எடுக்கலாம். இதுல இருக்கிற கொஞ்சம் ஈரப்பதம் போகும்போது நிறைய நாட்கள் வந்து கெடாத இருக்கும். இந்த மாதிரி பேன்ல வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இந்த மாதிரி 5 நிமிஷம் பேன்ல வச்சு நல்லா சூடு பண்ணிட்டு சூடு ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம வந்து பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா 1 இல்ல 2 நாள் தான் வெளியே வச்சு சாப்பிட முடியும். அதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜில் வச்சீங்கன்னா ஒரு வாரம் வரை நல்லா இருக்கும். இந்த மாதிரி சூடு பண்றதுனால நாம நெய் சர்க்கரை எல்லாம் சேர்த்துருக்கோம் பாத்தீங்களா, அதுவும் இனிமே நல்லா உருகி ஒன்னோட ஒன்று நல்லா சேர்ந்து இனிமே டேஸ்ட் நல்லா இருக்கும். அவ்வளவுதான், போதும். இந்த ஸ்டேஜ்ல நாம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இறக்கிக்கலாம். கடைசியா இதுல கொஞ்சம் பச்சை கற்பூரம் இந்த மாதிரி நுணுக்கி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான பஞ்சாமிர்தம் ரெடி பண்ணியாச்சு. வீட்டில் இந்த மாதிரி பழுத்த பழங்கள் இருந்தாச்சுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.